SGUHAN Media.
ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஆதித்யனே நமோ நமஹ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிஷபராசி குரு பெயர்ச்சி பலன். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு வரப்போறாரு. பொதுவா பாத்தீங்கன்னா ஜென்ம குரு அப்படின்னா ரொம்ப அது ஐயோ, அதுல ஜென்மத்துல அதுவும் ரிஷபத்துக்கு குரு வந்தார்னா எல்லாமே அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் சங்கடமாச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அது உண்மைதான். ஆனா இந்த வருடம் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அந்த மாதிரி எதுவும் தப்பான விஷயங்கள்லாம் பெருசா நடக்க போறது இல்லை. அடியனுக்கு பிரஷ்னத்தில் கிடைத்த விஷயங்களை உங்களுக்கு இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறேன். அடியன் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். அப்போ சுய ஜாதகத்தை நீங்க போய் தனிப்பட்ட ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட செக் பண்ணி தசா புத்தி இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் அடியன் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது சத சதவீதம் பொருந்தும். பொருந்தக்கூடியவங்க அடியன் என்ன சொல்றேனோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி பத்தி பார்த்தோம் அப்படின்னா ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு நிலராசி. இப்போ மற்ற ராசிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு ராசி, காற்று ராசி, நீர் ராசி இப்படிலாம் இருக்கு. அதுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அது பாஸ் ஆகிட்டே இருக்கும். நீர்னா ஓடிக்கிட்டு இருக்கும், காற்று போய்கிட்டே இருக்கும், நெருப்பு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கும். நிலம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைராக்கியம். அது பத்து வருஷமானாலும் சரி, பதினஞ்சு இருபது வருஷம் ஆனாலும் சரி, நான் சாதிப்பேன்னு அது தான் பிடிச்ச கொள்கையில் அப்படியே இருக்கும். அது காலம் கடந்தாலும் அது என்ன நினைச்சிச்சோ மற்றவங்க முன்னாடி அதை நினைச்சு காட்டும். அதுதான் ரிஷபத்தோட தன்மை. இதே ரிஷபராசியில நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன் பவர் இருக்கும். முன்னாடியே நடக்க போறத வீட்டில் அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்க அந்த விஷயத்த இப்படி பண்ணாதீங்க, அங்க போகாதீங்க, இது இப்படி நடந்துரும்னு அவங்க சொல்லுவாங்க. பட் மற்றவங்க யாரும் கேட்காம போவாங்க. பட் அதே மாதிரி நடக்கும். முன்னாடி பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு முன்னாடியே தெரிய வரும். இறை அருளால இவங்களுக்கு தெரிய வரும். ரிஷபம் அப்படின்னு சொன்னா ஒரு சுயம்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபம் இருக்கிற வீட்டுல தன்னுடைய குடும்பத்தையா இருக்க குடும்பத்துல உள்ளவங்களா இருக்கட்டும், சகோதரங்களா இருக்கட்டும், எப்பாடுபட்டாவது கஷ்டப்பட்டு நீதி நேர்மை தவறாம அயராது உழைத்து, அதாவது என்ன சொல்றது, தான் வந்து ஒரு மழையிலையும் புயல்லையும் வெயில்லையும் நனைஞ்சு கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய உறவுகள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறத அதை சாதிச்சு காட்டிடும். கரெக்டா கொண்டு போய் யார் யாரை எங்கெங்க உட்கார வைக்கணுமோ என்ன பண்ணணும். ஆனா கடைசி வரைக்கும் அந்த ரிஷபம் அப்படியே தான் இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்டது தான் இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபத்துக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சுற்றி மரங்கள், ஒரு சின்ன கிணறு, இல்லை நதி, இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஜீவராசிகளை ரொம்ப பிடிக்கும். ஆடு வளர்க்க ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, பெட் அனிமல்ஸ், இதுகள் மேலெல்லாம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொ- அதீத காதல் இருக்கும். உணவு கொடுக்கறது, அதுகளுக்கு கஷ்டப்படும் போது அதுக்கு உதவி பண்ணி பார்க்கறது, இந்த விஷயங்களெல்லாம் இந்த ரிஷபத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, ஒரு நைன்டி பர்சன்ட் இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா தந்தையோட முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். தந்தையால் பெரிய யூஸ் எதுவுமே இருக்காது. அதான் சுயம்புன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போது ஏதோ ஒரு இரையாற்றல், அதனால கஷ்டப்பட்டு முன்னேறி முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ சுமாராக சொல்லணும் அப்படின்னா ஒரு முப்பது வருடங்கள் வச்சுக்கோங்களேன், ஒரு தேர்ட்டி இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு ஆசைகள் நிறைய இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தன் குடும்பம், வேலை, வாய்ப்புன்னு இப்படியே போயிட்டு இருப்பாங்க. இந்த முப்பது வருஷத்துல அவங்களுக்கு இருந்த ஆசைகள் எதுவுமே நிறைவேறி இருக்காது இல்லைங்க. இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா அது நிறைவேறும். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அங்கீகாரம் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப உழைப்பாங்க. சரியான அங்கீகாரம் கிடைக்காது, பேர் கிடைக்காது, புகழ் கிடைக்காது. இவங்க தனக்குனாலே சில நேரங்களில் புலம்பிப்பாங்க, நான் இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறேனே, இவ்வளோ குவான்டிட்டி கரெக்டாக கொடுக்குறேனே, இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுறேனே, இது வந்து ஒரு ஒரு அருமையான விஷயமா நான் பண்ணுறேனே, என்ன எனக்கு கிரெடிட்ஸ் கிடைக்கலையே, சும்மா ஏனோ தானோன்னு பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அவங்கள தூக்கி உச்சாணி கும்பல வச்சு புகழ்றாங்களேன்னு மனம் நொந்த ரிஷபம் தான் அதிகம். ஆனால் இப்போது அந்த மனம் நோகடி நொந்து போக வேண்டாம். நீங்கள் உங்களு உங்களுக்கான கிரெடிட்ஸ் இப்போ தேடி வரப்போகுது. குரு வந்து குரு பெயர்ச்சி சரி, ஃபஸ்ட்டு வந்து நல்ல பலன்களை பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை கொண்டு கொட்ட போகிறாரு. உண்மையாக அது எந்த ரூபத்தில் தொழில் தொழில் பா பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவங்க கொண்டு வந்து நிறைய கொட்ட போகிறாரு. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்கு வந்து காத்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணணும். ஏதாவது டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது, இல்லை அதுக்கான முயற்சிகள் என்னென்னு உண்டோ அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு காத்து காத்து இருக்கிறவங்க அவங்களும் திரும்ப ரொம்ப நான் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நான் முயற்சி பண்ணுறேன், எனக்கு பொண்ணு அமையல மாப்பிள்ளை அமையல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, நான் முயற்சி பண்ணேன் எனக்கு கிடைக்கலன்னு நிறுத்தினவங்க இப்போ நீங்கள் அகைன் ஸ்டார்ட் பண்ணுங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமே குரு இப்போ மே ஒன்றாம் தேதி வந்து மாறப்போகிறாரு. கண்டிப்பாக அது ஒரு நல்ல வரன் அமையும், அது நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறவங்க, ரொம்ப நாளாக லோன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க இப்போ பேங்க் முயற்சி பண்ணலாம். அப்போது லோன் கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு சொந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை விற்கவே முடியல, ரொம்ப நாள் ஆச்சு, ஏழு எட்டு வருஷமாக இருக்குது, என்ன சாபம்னு தெரியல, அதை விற்கவும் முடியல, ஒரு நான் அங்காளி பங்காளியோட அது ஒரு சேர்த்து ஒரு சொத்தாக இருக்குது, அது விற்றா தான் எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படி இப்படின்னு யோசிக்கிறவங்க இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த இடம் விற்றுவிடும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சொந்த சொந்தத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் விலகி ரிஷபத்தை தேடி யாரெல்லாம் வெறுத்துட்டு போனாங்களோ, சண்டை போனாங்களோ சண்டை போட்டாங்களோ அவங்கெல்லாம் ரிஷபத்தை தேடி கண்டிப்பாக வரப்போகிறாங்க. ஸோ பாசிட்டிவ் பலன்கள் அதிகம். இதில் என்ன மெயினாக அடுத்து நெகட்டிவ் அப்படின்னு நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர்ந்து இருக்கிறவங்கள பிரித்து விடக்கூடிய சூழ்நிலை. அது எதனால் நடக்கும்? அதை பண்ணாதான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அது எதை பண்ணாங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். சேர்ந்து இருக்கிறவங்கள பிரித்து விட்டுரும், இல்லை பிரிஞ்சுட்டு ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அவங்கள சேர்த்து விட்டுரும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் நிறைய வரும். ஆனால் இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்க இப்போ கடுமையான உழைப்பாளியாக இருக்கிறதுனால சாப்பாடு இதுல எல்லாம் ஆசை இல்லாமல் இருப்பாங்க. பட் இப்போ ஆசையை தூண்டக்கூடிய காலம் இது. எல்லாத்தையும் நிறைய சாப்பிட்றது சாப்பிட்றதுனால ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் அதெல்லாம் ஒன்று பார்த்துக்கணும். அடுத்த விஷயம் என்னென்னா, அந்த ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுறது, இது ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தராங்கன்னு சொல்கிறது, தெரியாத நபர்கள் சொல்கிற அட்வைஸை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த ஒரு வருடங்களுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தயவு செய்து பண்ண வேண்டாம். உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குன்னா அது மூலமாக ஒரு பெரிய பணம் வரும், அது ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த ஒரு வருஷம் அதை மட்டும் பண்ணணும். பணம் வந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த கிரக மாற்றத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, புத்தியை மாற்றி அமைத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணால் அதில் கிடைக்கும், இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து அதை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. அடுத்து இந்த ரிஷபத்தோட பொதுவான குணம் என்ன அப்படின்னா, ஊருக்கு உபதேசம் அப்படின்னா மற்றவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும், தன்னை கவனிச்சுக்காது. ஆனால் இப்போ இப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் டயத்துக்கு சாப்பிடணும், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணி நீங்கள் பாதுகாக்கணும். ஏன்னா வயிறு சம்பந்தமான நோய்கள், சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள், இந்த பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான நோய்கள், இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அது ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்றது, சத்தான ஆகாரங்களை சாப்பிட்றது, கொலஸ்ட்ரால் இல்லாத ஆகாரங்களை சாப்பிட்றது, உடற்பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். ரொம்ப நாளாக இந்த ரிஷபத்துக்கு உள்ளுக்குள்ள ஒரு மனோ பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இது நடக்குமா, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, அந்த பயமெல்லாம் விலகி ஒரு தெளிவை இந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ சரி, அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி ஒரு எப்பயும் ரிஷபம் அப்படிங்கிறப்போ எல்லா வளர்பிறை தேய்பிறை பிரதோஷ காலத்தில் போய் கலந்துக்கோங்க. அது இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பணக்கார கடவுள் அப்படின்னா குழந்தை முருகனை குழந்தைன்னு சொல்லலாம். அப்போது நீங்கள் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகனை போய் கிருத்திகை சஷ்டி உத்திரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த ராஜ அலங்காரத்தில் போய் பார்க்கறது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை, லிக்விட் கேஷ், அதாவது அசையும் சொத்துங்கிறனால பணம், அப்போது அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆக்கர்ஷணத்தை அது கொடுக்கும். நீங்கள் பண்ணக்கூடாத விஷயம் என்னென்னா, உங்களோட விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி சம்மந்தமாக அதில் விரயம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னு கல்வி சம்மந்தமாக ஏற்படும். இல்லைன்னா சுப விரயங்கள் உங்கள் குடும்பத்தில் அது அது மூலமாக ஏற்படும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் குழந்தைகளை இந்த ஒரு வருடங்களுக்கு ரொம்ப அதட்டி பேசுகிறதோ புண்படுத்துகிற மாதிரியோ இந்த மாதிரி எந்த விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. அடுத்து என்ன அப்படின்னா, மெயினாக உங்களுக்கு பிரச்சனை மூணாவது மனுஷன்கிட்டருந்து வரும். அது எப்படின்னா உங்களை வாக்கு வாக்குனால வரும். ஸோ நீங்கள் வந்து எடுத்தேன் கவுத்தோன்னு பேசி வார்த்தையால் யாரையும் புண்படுத்திடாதீங்க தயவு செய்து. ஏன்னா வார்த்தைகள் மூலமாக தான், ரிஷபம்னா வாயின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போது அது மூலமாக உங்களுக்கு ஒரு அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால பொறுமை காப்பது, எதுக்கு எதுனாலும் உடனே அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் வார்த்தையை விடாமல் கொஞ்சம் டைம் எடுத்து எல்லாத்துக்கும் நம்ம நீங்கள் ரியாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் உங்களை அண்டாது. அப்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்லக்கி ஜோடியாக் சைன் அப்படின்னு பார்த்தா ரிஷபத்தை வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சொல்லலாம், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எதுவுமே லைஃப்பில் அதுக்கு கிடைக்காது, மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கும் கடைசி வரைக்கும். பட் இந்த வருஷம் நான் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி ஒரு கம்மியான கெடுதலை செஞ்சாலும் ஒரு அதிகமான நல்பலன்களை மட்டுமே செய்ய போகிறார். அப்போது நீங்கள் உங்களோட ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டது, கனவாக இருந்தது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். மெயினாக நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அப்புறம் வார்த்தைகளை அவசரப்பட்டு விட்டுடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் நிறைய வரும்போது அதை அப்படியே பேங்க்கில் போட்டு வைங்க. வெளியில் போய் நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம், ஷேர் மார்க்கெட்டில் போடுறோம், ட்ரேடிங் ட்ரேடிங் பண்ணுறோம், இந்த மாதிரி லேண்டு வாங்குகிறோம், அந்த மாதிரி எதையும் தயவுசெய்து பண்ணிடாதீங்க ஒரு ஒரு வருஷம். அப்போ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ஒரு இனிமையான ஆண்டாக அமையும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிவோகம்.